பாத்தியா, கலர் கலரா ட்ரெஸ்ஸை போட்டுன்னு கடவுள் பேரை சொல்லி ஊரை ஏமாந்து சுத்தி நிற்கிறானுங்க. என்ன பொழப்போ இதெல்லாம் இவனுங்களுக்கு.
காசே கொடுக்காம ஏமாத்துங்க. மோகனே,
என்னண்ணா?
எங்கம்மா உங்க வீட்டுக்கார இருக்கானா இல்லையா அவன்? ஓ, இன்னும் எத்தனை மாசமா வட்டியும் கொடுக்காம அசலும் கொடுக்காம ஏமாத்தி நிக்கிறீங்க?
அண்ணா, இப்ப அவர் வீட்டுல இல்லண்ணா, காசும் இல்லண்ணா.
அம்மா, உனக்கு கொடுத்த டைம்லாம் முடிஞ்சிச்சு. எனக்கு இப்பயே காசு தேவையில்லை, அசிங்க பத்திடுவேன் உங்களை.
சரி இருங்க, நான் வரேன். இதுல ஒரு 20,000 இருக்கு, இது வச்சுக்கோங்கண்ணா.
என்னது 20,000 ரூபாவா? இந்த 20,000 ரூபாய் இந்த வட்டி தான், இன்னும் அசல் தரணும், எடுத்து வைங்க. வாங்கின காசை கொடுக்க வக்கீல்ல வந்துச்சுங்க. இதுக்கெல்லாம் யாரெல்லாம் கடத்தை குத்தணும்னு தெரியல.
ஹலோ, எங்க இருக்கீங்க?
ஆ சொல்லுமா.
குமாரண்ணா வந்தாருங்க. வந்து ஒரே சண்டை போட்டு ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாருங்க.
சரிம்மா, நான் பாத்துக்கிறேன்.
காசு எடுத்து கொடுத்துட்டேங்க.
மா, அது ஃபீஸ் காசுமா அது?
என்னங்க தெரியும் அது ஃபீஸ் காசுன்ட்டு? அவர் வந்து பேசுனது எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலங்க. அதாங்க அந்த காசு எடுத்து கொடுத்துட்டேன்.
ஐயோ, நான் இப்ப என்ன பண்றது? சரி வை, நான் வரேன்.
நிமிஷம் வந்துருவியா இங்க?
அண்ணே அண்ணே, நீங்க கத்துனதுல ஸ்கூல் ஃபீஸ் சேர்த்து கொடுத்துட்டா அண்ணே.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நீ இத்தனை மாசம் வட்டி தரல, அசலை தரல, வீட்டுல போய் கத்ததான் முடியும்.
அண்ணே, நாளைக்கு கட்ட வேண்டிய காசுண்ணே, கொடுத்துருண்ணே.
இந்த கதை குத்து நீ ஏமாத்துற வேலை என்கிட்ட வச்சுக்காத, இதெல்லாம் வேற என்கிட்ட வச்சுக்கோ. இப்போதைக்கு வாங்கினது வட்டி தான், இன்னும் அசல் தரணும். சரியா? அதை எடுத்து வை, வந்துருவேன் போயிட்டு.
சரிண்ணா, இப்ப கடை மாதிரியாச்சும் கொடுத்துருங்கண்ணா. நான் திருப்பி மறுபடியும் எப்படின்னா கொடுத்துறேண்ணா.
என்னடா குத்த காசு தரவே துப்பு இல்ல, இல்ல உன்னா ரெண்டு காசு கேக்குற. ஒழுங்கா போயிடு, மரியாதை கட்டுங்க உனக்கு.
அண்ணா ப்ளீஸ், எனக்கு ஒரே ஒரு வாட்டி தானே.
பிரியமானவர்களே, வேதவசனம் கூறுகிறது, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று. இன்னைக்கு நீ எப்பேற்பட்ட சூழ்நிலையில இருக்கலாம், உன் சூழ்நிலை எல்லாவற்றையும் மாற்றி போட தேவன் வல்லமையுள்ளவரா இருக்கார். அதுக்கு ஒரே ஒரு காரியம் தான், நீ கர்த்தரை விசுவாசிக்கணும். நீ விசுவாசிக்கும் போது உன் வாழ்க்கையில தேவனுடைய மகிமை வெளிப்படும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
இது யார் யார் உள்ள செட்டா? யோ வெளியே போயா, வேற வேலை இல்லை உனக்கு. வெள்ளை ட்ரெஸ்ஸை போட்டு உள்ள வந்துருவீங்களே. அவன் உள்ள வந்து உள்ள சேர்த்து வச்சிருக்க, எல்லாரும் உள்ள சேர்த்து வச்சுப்பியா?
ஐயா, அவர் எதுக்கு வந்திருக்காருன்னு தெரியாம அவசரப்பட்டு பேசாதீங்க.
எதுக்கு வந்திருப்பான்? ஜோம் மட்டும் உனக்கு பணத்தை புடிய போக வந்திருப்பான்.
பணம் புடிங்கின்னு போக வரலங்க, பணம் கொடுக்க தான் வந்திருக்காரு.
யார் இவரா? நானே ஃபீஸ் கட்ட முடியல கடுப்புல இருக்கிறேன், அமைதியா இருந்திருக்கு.
அந்த ஃபீஸ் கட்ட தாங்க வந்திருக்காரு.
அது ஃபீஸா?
நீங்க ஏன் ஃபீஸ் கட்டணும்?
ஐயா, நல்ல படிப்பு இருந்தும் ஃபீஸ் காசு கட்ட முடியாத எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. எங்க ஊழியத்தின் சார்பா இந்த மாதிரி இருக்கிற நிறைய பேருக்கு நாங்க உதவி செய்யறோம். நாங்க நடத்துற சண்டே கிளாஸ்ல உங்க பையன் வார வாரம் வருவான். கேள்விப்பட்டோம் அவனுக்கு ஃபீஸ் காசு கட்ட முடியலன்னு சொல்லி, அதனாலதான் அதை கொடுக்க வந்தோம். ஃபீஸ் கட்டினதே இவ்வளவு ஆச்சரியமா பாக்குறீங்க. படிக்க பள்ளிக்கூடத்தையே கட்டி கொடுத்தான் கிறிஸ்தவன். அது மட்டும் இல்ல, வியாதி உள்ளவனுக்காக மருத்துவமனையே கட்டி கொடுத்தான் கிறிஸ்தவன். இது போல நிறைய காரியங்களை செஞ்சிருக்கான் கிறிஸ்தவன்.
நான் இயேசுவை ரொம்ப கேவலமா பேசியிருக்கேன், கிறிஸ்துவங்க எல்லாம் ரொம்ப கேவலமா பேசியிருக்கேன், ஏன் உங்களை கூட தரக்குறைவா பேசியிருக்கேன் ஐயா. எனக்கு போய் கடவுள் பணத்தை கொடுக்குறீங்க ஐயா.
கர்த்தருக்கு கொடுக்கறது ஒண்ணுதான், கஷ்டப்படுற ஒரு ஆளுக்கு கொடுக்கறது ஒண்ணுதான்.